பிறந்தநாள் வாழ்த்து. எழுதியவர் திருமதி சுகுணா, பாடியிருப்பவர் திருமதி சசிகலா, வீடியோ திருமதி Muthulakshmi. வாகீச கலாநிதி திரு கிவா ஜெகநாதன் அவர்களின் புதல்வியும் எங்களின் குருவுமான திருமதி உமாபாலசுப்ரமணியன் அவர்களின் பிறந்தநாள் வாழ்த்து பாடலை கேட்டு மகிழலாமா?
தமிழ் பேரறிஞர் திருமகளாம், அந்த தமிழை தெளிவாய் அறிபவராம். தமிழ் பேரறிஞர் திருமகளாம், அந்த தமிழை தெளிவாய் அறிபவராம். திருப்புகழ் தன்னில் ஆழ்பவராம், திருப்புகழ் தன்னில் ஆழ்பவராம். அதை தேன் போல் குரலில் இசைப்பவராம், அதை தேன் போல் குரலில் இசைப்பவராம். பிழையற கற்று தருபவராம், பிழையற கற்று தருபவராம். பின்னர் பொருளும் உரைபவராம். குருஜியின் மனதை கவர்ந்தவராம், அவர் கற்பித்தபடி பாடல் பயின்றவராம். திருமுருகனில் தன்னை மறப்பவராம், தெளிவுடன் அவர் கதை உரைப்பவராம். கட்டுரைகள் பல அளிப்பவராம், கவிதையில் புலமை மிகுந்தவராம். கட்டுரைகள் பல அளிப்பவராம், கவிதையில் புலமை மிகுந்தவராம். மாணவர் ப பரிவுள்ளவராம், அவர் நலனை கருத்தில் கொள்பவராம். மாணவர் பால் பரிவுள்ளவராம், அவர் நலனை கருத்தில் கொள்பவராம். எங்கள் ஆசானாய் அமைந்தவராம், எங்கள் ஆசானாய் அமைந்தவராம். அவர் என்றும் மகிழ்வாய் வாழியவே, அவர் என்றும் மகிழ்வாய் வாழியவே. வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே.